சூப்பராக போட்டிங் போனோங்க. ஆஃப்டர் 12 இயர்ஸ் நான் போட்டிங் போனேன் என் மருமகனோட. செம்மையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஆ ஆமாம், நீ தானே மருமகன். மருமகன் சூப்பராக சுற்றிட்டு வந்தாச்சு. இப்போ சாப்பிட போகிறோம். செம்ம வலுவான டிஷ் இருக்குது, காமிக்கிறோம் பாருங்க. பிரியாணி.
ம். இந்த பெப்பர் சிக்கன் ரைத்தா, ரெண்டு Pepper chicken.
அது என்ன பெப்பர் சிக்கனா? Super. போடு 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 போடு. இந்த குளிர் கிளைமேட்டுக்கு பிரியாணி ஒரு வெட்டு வெட்ட வேண்டியது தான். வலுவாக சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டால் என்ன சுகமாக இருக்கும் கொடைக்கானலில். சாப்பாடு போதும். Pepper chicken, pepper chicken, pepper chicken. சரி, pepper chicken. சூப்பராக ஒரு வெட்டு வெட்ட போகிறோம்.
போய் செய். ஒரு 4 வாய் வாங்கிட்டு போயிடு.
சாப்பாடு Pepper chicken. சரி, நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங்காக இருக்கேன். செம்மையாக பிரியாணி சாப்பிட்டு நல்லா தூங்கிட்டு, செம்ம டேஸ்ட்டு பிரியாணி நல்லா சாப்பிட்டு.
நல்ல பிரியாணி டேஸ்டா இருந்ததுல. சீரக சம்பா ரைஸ் பிரியாணி
சீரக சம்பாவா? பாஸ்மதி போடலையா? சாப்பிடவே தெரில, பசி.
மெலிசா இருந்துச்சு.
செம்ம கட்டு கட்டிட்டு நல்லா தூங்கிட்டு வெளில வந்து பார்த்தா ஒரே அனிமல்ஸ் ஆகுது. இன்றைக்கி எங்கேயுமே போகல. விளாக் என்ன பண்ணுறதுன்னு பார்த்தா நிறையா கண்டென்ட் தெரியுது இந்த காட்டு மாடு. ஆனால் எந்த மக்களையும் தாக்கிடக்கூடாது நம்ம கண்டென்ட்டுக்காக. அதான் பார்த்துட்டே இருக்கோம். ஆக்சுவலாக இது இப்போ அங்கே இருக்குது காடு பார்த்தீங்கன்னா எங்கள் பேக் சைடு தான் இருக்குது. ஸோ அது அங்கேருந்து வரணும் இந்த சைடு. இப்படிக்கா இந்த சைடாக எங்கள் ஃப்ளாட்டுக்கு பக்கத்துலேயே வரப்போதா இல்லை வேறு ரூட்டாக போதா ஒன்றும் தெரில. அதான் பார்த்துட்டே இருக்காங்க. நல்ல கண்டென்ட் இன்னைக்கு எங்களுக்கு. ஆனால் என் மக்கள்லாம் யாருமே என்ன சொல்கிறது, அதை துரத்த யாரும் முயற்சி பண்ண மாதிரி தெரில, யாரும் வந்த மாதிரி தெரில.
வந்துட்டான் வேற இங்க ஏறுறாங்க பாரு கீழே. இவங்க வீடு வந்து இதான் அந்த ப்ளூ கலர் தான்
அவங்க வீடு ஏறுறாங்கப்பா இப்போதான் கீழே.
அதுக்குள்ளே போய் என் தங்கச்சி அங்கே வாழ்கிற மக்கள்லாம் யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணிட்டான்.
அவங்க வீடை தான் ப்ளூ தான்.
நாங்கள் தான் ரெண்டு டே வந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸோட, எல்லாம் கவனிச்சதே இல்லை. இப்போ என்னென்னா அந்த வீட்டில் வாழ்கிறவங்க பாருங்கள், கேர்ள்ஸ் are always girls இல்லை.
ஏய் இங்க வா.
இன்வெஸ்டிகேஷன் எங்கே எங்கே ஏறுறாங்க, எங்கே எனக்கு தெரில.
இதுதான் ஏறுறாங்க, இப்போதான் ஏறுறாங்க கீழே.
அவங்க வீடு எங்கே? இந்த ப்ளூ வீடா? அந்த மக்களை பார்த்து காமிக்கிறோம்.
இருந்து இறங்குது.
வீடியோவில் உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. ஆனால் 4-5 மாடு இந்த இடத்துல நிற்குதுங்க. இந்த இடத்துல பாருங்க, அது ஜூம் பண்ணுறேன், தெரியுதா? பயங்கரமாக நடமாட்டம் அந்த காட்டு மாடுங்க. காலையில் எங்கள் காட்டேஜ் பக்கத்துலேயே இருந்துச்சு. இப்போ இந்த ஆப்போசிட் சைடில் ஒரு 5-6 மாடுங்க மேய்ஞ்சி மேய்ஞ்சி நிற்குது. ஆக்சுவலாக இது ரொம்ப டேஞ்சரஸ், ஃபெரோசியஸ்ன்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஃபெரோசியஸாக இருக்கும்னு சொல்கிறாங்க. காலையில் நாங்கள் வந்து அந்த இங்கே ஒரு ரூம் சர்வீஸ் ஒரு லேடி வந்து எங்கள் சித்திக்கிட்ட பேசியிருந்தாங்க. நான் அப்போ வீட்டில் இல்லை. அவங்க சொல்லியிருக்காங்க, ரொம்ப மோசமான மாடுங்க இதெல்லாம், அது பாட்டு அது வேலையை பார்க்கலாம் சொல்ல முடியாது, எப்போ அது நம்மளை தாக்குனே தெரியாது. அந்த மாதிரி தாக்க ஆரம்பிச்சதுன்னா அது கொல்கிற அளவு கூட மனுஷங்களை ரொம்ப தாக்கும். நிறைய பேர் இங்கே இறந்துருக்காங்க இந்த ஏரியாவில், இந்த சுற்று வட்டாரத்தில். அதனால் ரொம்ப தொல்லை பண்ணுது இந்த மாடுங்க எங்களைன்னு சொல்கிறாங்க. காலைல கூட இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க இங்கே. உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். எனக்கு கண்ணில் என் கண்ணுக்கு தெரியுது கரெக்டாக இந்த இடத்துல தான். சூம் பண்ணால் மேயுது பாருங்கள். வெள்ளை கால் தெரியுதா? White leg with black body. ரொம்ப மோசங்க. இந்த மாடு இந்த ஏரியாவுக்கு வர்றது ரொம்ப ரேருன்னு சொன்னாங்க. இன்றைக்கி பார்த்தா காலையிலேருந்து 2 வாட்டி நாங்கள் பார்த்துட்டோம். அங்கே நிற்கிது. இப்போ எங்கள் ஃப்ளாட்டாண்டே ஒன்று காலையில் இறங்குச்சு. இப்போ ஆப்போசிட் சைடில் கும்பலாக இருக்குது. அந்த மக்கள்லாம் என்ன பண்ண போகிறாங்க, பாவமாகுது. ரொம்ப இது ரொம்ப ஆபத்தான மிருகமாக இங்கே கொடைக்கானலில். இது எல்லாம் இதை பார்த்து ரொம்ப பயப்படுறாங்க மக்கள்லாம். Very danger. அப்படியே வருது கொஞ்சம் கொஞ்சமாக மேய்ஞ்சிக்கிட்டே கிட்டே வரும் பொழுது. நான் கிட்டே வந்தால் ஒன்றும் ஷூட் பண்ணுறேன். அது யாரையும் எதுவும் தாக்கலாம் கூடாது. நிறைய வீடு இருக்குங்க அந்த இடத்துல தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. அப்படியே மேய்ஞ்சிட்டு அங்கேருந்து இங்கே வந்துருச்சு. இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப இருட்டாயிடுச்சு. ஆக்சுவலாக இனிமேல் எதுவுமே தெரியாது எங்களுக்கு. இந்த மாடுங்கள்லாம் அங்கேயே தான் ஒன்று நிற்கிது. சரி இப்படி வரும்னு நினச்சோம், நான் ஒன்று கூட வரல. அங்கேயே நிற்கிது எல்லாம். வெளிச்சம் இருக்கு, அங்கே தான் இருந்துச்சு. இப்போ சுத்தமாக இருட்டாயிடுச்சு. இனிமேல் ஒரு விஷயம் இல்லை. ஹோப்ஃபுல்லி எந்த ஆபத்தும் எந்த மக்களுக்கும் வராமல் நம்ம மாடெல்லாம் சேஃபாக காட்டுக்கு போயிடணும், மக்களும் சேஃபாக இருக்கணும். இந்த வீடியோ நான் இதை முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், GRACE ENTERTAINMENT channel subscribe பண்ணுங்கள். பாய்.